மர்மள வளக்கமா ஒரு கல்லி இட்லி அவிப்பியே அந்த மாதிரி அவிச்சு போடாத நல்ல புசு புசுன்னு குஸ்பி இட்லி அவிச்சு என்ன ஆன் சரிங்க அப்படியே அவிச்சு போடுதே சரி போய் வேலைய பார் அம்மா மர்மளே வாங்க வாங்க அம்மா எப்படிமா இருக்க நாங்க நல்லா இருக்கோம் அம்மா நல்லா இருக்கோம் தே தங்கச்சி மாப்ள எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நாங்க நல்லா இருக்கோம் என்னி அண்ணி எப்படி இருக்கீங்க பாக்குற இல்லம்மா நல்லா இருக்கோம் நாங்க இருங்க மாப்ள வந்த காலோட நிக்கீங்களா உட்காருங்க உட்காருங்க மர்மளே என்ன பார்த்துட்டு இருக்க போ ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொண்டா போ ஆ சரி அருமள நல்ல சில்லுன்னு ஐஸ் போட்டு கொண்ட பாவம் வெயில்ல வந்திருக்காவோ ஆன் சரித்து பதுனேய் பதுனே நொங்கு நொங்கு ஏ சின்ன போய் வாங்கிட்டு வா வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப அம்மா ஆப்பிள் ஜூஸ் ஆப்பிள் நான் குடிக்க அந்த பையனையும் வாங்கு தங்கச்சிக்கு மாப்பிளையும் குடுக்கலாம் சரிம்மா ஏம்மா உங்க மாமியார் எப்படி நல்லா ஆமா நல்லா இருக்காவோ அவளுக்கு என்ன கொண்டு நல்லா ஐஸ் நல்ல இருக்கு

சரிம்மா இருந்த எடுத்து நல்லா உடம்பு தேய்த்துட்டு போ அங்க போய் நல்லா மெலிஞ்சு போனேன் ஆஹ் சரிம்மா அண்ணி வேற நொங்க இருக்கா அம்மா ரெண்டு ரெண்டு இருக்கு அதே இருக்கு அண்ணி மிச்ச வச்சிய எடுத்துட்டு வாங்க என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான் எடுத்துட்டு வந்த அண்ணி ச்சே நானே எங்கள் வீட்டுக்காரன் சாப்பிடணும்னு நினைச்சோம் அதையும் விட்டு வைக்க போல இருக்க பாருங்க மாப்பிள நாங்க இது நினைச்சிடாதீய எதுனாலும் கேளுங்க சாப்பிட வாங்கி தரோம் இந்த கண்ணையும் சாப்பிடுங்க என்ன எங்க அம்மா சென்னவை பார்த்தீங்களா எதுனாலும் கேளுங்க வாங்கி தரேன் சாப்பிடுறதுக்கு ஒரேசமும் என் மாமியக்காரி வேற ஒண்ணுமே வெறும் பாருமா அந்த அஞ்சாறு மாசம் போட்டு நான் அப்படித்தான் நினச்சிருக்கேன் சரி நீ போய் மாப்பிளைக்கு ஏசியை போட்டு விடுப்பா அவரை நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டு நீ சாப்பிடணும் இருக்கா நீங்க தான் ஊர்லேருந்து வந்திருக்கியே உங்களைத்தான் நல்லா கவனிக்கணும் ஆமாம்மா மூல ஒரு ஆள் வந்திருக்குன்னு அப்படியே நின்றுட்டு இருக்கக்கூடாதுன்னு போய் ஆக வேண்டிய கதையை பார்க்கணும் இப்படி இங்கே யாரும் போய்கிட்டே இருந்துல மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணணும்ல போ கோழி எடுத்து நல்ல குழம்பு வச்சிரு என்ன மட்டன் எடுத்து சுக்கா வச்சிரு எல்லாம் வாங்கிட்டு மீனை நைட்டு பார்த்துக்கலாம் ரெண்டு பேரும் ஹோட்டல் தெரியல சந்தோஷமா இருக்கு சாப்பாடு போட்டு கவனிச்சு அனுப்பணும் என்ன மாப்ள இப்படி குறிய குறச்ச ஆப்ள குறச்சிட்டு இருக்கியா நல்லா உருண்டை புடிச்சு நல்லா அப்படி சாப்பிடுங்க அப்பதான் நல்லது பாவி இலைய கழுவண்ட போல இருக்கு அப்படி வழிச்சு தின்னுட்டவளோ ரெண்டு பேரும் என்ன நீ அப்படியே பாத்துட்டு இருக்கியா போங்க பிரியாணி இருந்தா எடுத்துட்டு நீங்க செஞ்ச பிரியாணி நான் இந்த வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு போலே பா பா பிரியாணி எடுத்துறமா பா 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 பிரியாணி ரொம்ப பிடிச்சு போச்சு போல இருக்கு கையெல்லாம் நக்கிட்டு இருக்காரு தாங்க சாப்பிடுங்க ரெண்டு பேரும் பரமால எனக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடு எனக்கும் என் மவனுக்கு கொஞ்சம் சோறு போடுவா நான் சரிங்க டே சின்ன பொண்ணு என்னங்க நீ என்ன கொஞ்சம் கொண்டு மீன் குழம்பு ஊத்தி வெறும் சோறு வச்சு சாப்பிட்டு இருக்க உனக்கு சிக்கன் மட்டன் பிரியாணில ஒண்ணு இல்லையா எனக்கு பிரியாணி மட்டன் சிக்கன்லாம் எல்லாம் சாப்பிட பிடிக்கலங்க அதான் வெறும் சோறு போட்டு கொஞ்சம் மீன் குழம்பு ஊத்தி சாப்பிடுதேன் போய் சொல்லாத என்கிட்ட எனக்கு தெரியாதா உனக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் அப்படின்னு ரொம்ப பிடிக்கும் எனக்கு தெரியும் உண்மையை சொல்லு இப்ப இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி நீங்களும் உங்க அம்மாவும் இல்ல கடைசில அப்ப ஏதாவது கேட்டேலாம் என்ன சொல்ற தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் யாருக்காவது இருக்குன்னு நினைச்சாங்களா அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டாங்க சரி அவங்களாவது வந்திருக்காங்க கெஸ்டா அடுத்த உங்க அம்மாவும் நீங்களும் சாப்பிட்டீங்க நான் சாப்பிட்டேன் என்ன யாதுன்னு கேட்டீங்களா ரெண்டு பேரும் இருக்கிறத எல்லாத்தையும் வலிச்சு வச்சு சாப்பிட்டுட்டீங்க வீட்டுக்கு வந்த மருமகனை சாப்பிட முடியாத அளவுக்கு சாப்பாடை கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு என்ன மாதிரி கவனிக்கீங்க எல்லாரும் விழுந்து விழுந்து நானும் வீட்டுக்கு வந்த மருமக தானே என்னையும் ஒரு வய நீங்க சாப்பிட்டியா சாப்பிடலயா உனக்கு ஏதாவது இருக்காமா இல்லையா யாராவது ஒருத்தராவது கட்டிருப்பீலா நீங்களாவது கட்டிருப்பீலா மருமகனை போல மருமகளும் அந்த வீட்டுக்கு வந்தவதான் தான் அவளை மருமகளா நடத்தாட்டாலும் பரவாயில்ல அட்லீஸ்ட் மனுஷியாவது நடத்துங்க